இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஆட்டு பண்ணை வந்து இவங்க வந்து நம்ம சேனல் பார்த்துட்டு தான் வந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஐநூறுரூபா கட்டி நம்மக்கிட்ட வந்து ஆட்டுக்கு என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டாங்க. ஒரு ஒன் ஹவர் பேசினாங்க. பேசிவிட்டு அப்புறம் அவுட்லே போட்டு கொடுத்தோம். அதை எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் பேசினாங்க. பேங்க்கில் பேசிட்டு பேங்க்காரங்க ஓகே ஆயிடுச்சு. அப்புறம் வந்து கேட்டாங்க, மேடம் அமௌண்ட் இல்லாமல் கொஞ்சம் பண்ணித்தர முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. கொஞ்சம் சுச்சுவேஷன் சரியில்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்லை மேடம், அமௌண்ட் இல்லாமல் நான் பண்ணித்தர முடியாது, வேணால் ஃபீஸ் வேணால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன், மறுபடியும் நீங்கள் லோன் சாங்ஷன் ஆனோன்னு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபீஸில் கம்மி பண்ண முடியாது, நானே ஆடிட்ருக்கு ரிப்போர்ட்லாம் போட அமௌண்ட் கொடுக்கணும் அப்படிங்கையில் ஃபஸ்ட்டு ஃபீஸ் வந்து கம்மி பண்ண முடியாது. நீங்களே வெளியில் போய் விசாரித்தாலும் ஒரு லட்சத்துக்கு இரநூத்தம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டுக்கு மட்டும். ஆன்லைன்லாம் அப்ளை பண்ணி தர மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து நான் பண்ண முடியாது மேடம், கொஞ்சம் நீங்கள் பார்த்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். அப்புறம் அவங்களும் அமௌண்ட்டை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு போட்டு விட்டாங்க. போட்டு விட்டதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஏழு நாளில் வந்து எல்லாமே ரெடி பண்ணி நான் ஃபைனல் சப்மிஷன் கொடுக்க போகிறேன். அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஆல்ரெடி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் பாக்கு மர மட்டை வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருந்திருக்காங்க. அது வந்து இவங்களுக்கு அப்ளை பண்ணல, இவங்க ஃப்ரெண்டுக்காருக்கு அப்ளை பண்ணி இவங்க மூலியமாக கொடுத்துருக்காங்க. அது வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சென்னையிலேருந்து சேலமில் உள்ளவங்க நம்பர் வாங்கி சேலம்லேருந்து சென்னைக்கு வந்து இமெயில் கொடுத்து அந்த பழைய ஃபைலை கேன்சல் பண்ண சொல்லிவிட்டு அப்புறமா புது ஃபைல் வந்து போட்டோம். ஸோ இவங்களுக்கு இருபது லட்சம் ப்ராஜெக்ட் காஸ்ட்டு, அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சம் ஒர்க்கிங் கேபிட்டலு, ஒரு பதினெட்டு லட்சம். ஸோ இதில் முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து உங்களுக்கு சப்சிடி வரும். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு இப்போ தான் ஆன்லைனில் போட்டிருக்கோம். இதுக்கப்புறம் ஆன்லைனில் அப்ரூவ் ஆகி பேங்குக்கு போகும். ஸோ ஒரு ஒரு ஸ்டேட்டஸும் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுறோம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆன்லைனில் ப்ராஜெக்ட் போடணும், அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட் இந்த மாதிரி தேவை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அக்ரிகல்ச்சர், நான் அக்ரிகல்ச்சர் எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்க அப்படின்னு ப்ரிலிமரியாக ஒரு மீட்டிங் ஒன்று பண்ணுறோம். அதுக்கு ஒரு ஐநூறுரூபா சார்ஜ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எலிஜிபிள்னா மட்டும்தான் அடுத்தது சப்சிடி எல்லாமே எடுப்போம். ஸோ இந்த ஐநூறுரூவா மீட்டிங் முடிச்சோன்னு ஒரு அவுட்லே மாதிரி போட்டு தருவேன் நான். அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் பேங்க்கில் பேசிவிட்டு பேங்க் ஓகேனா மட்டும்தான் நான் இல்லை நீங்கள் யாராக இருந்தாலும் வெளியில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் போடுறவங்களா இருந்தாலும் நீங்கள் வந்து பே பண்ணி வேலையை வந்து பாருங்கள். ஏன்னா நம்மக்கிட்ட வர்ற முக்கால்வாசி கேஸு ஆல்ரெடி ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் போட்டு பத்தாயிரம் இருபதாயிரம் இன்னொருத்தங்கள்கிட்ட கொடுத்துட்டு வேலை நடக்காமல் அந்த மாதிரி தான் வருது. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து தேவை அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நான் இல்லை நீங்கள் யார்கிட்டயா இருந்தாலும் ஃபஸ்ட்டு எலிஜிபிள்னு செக் பண்ணிக்கோங்க. எலிஜிபிள்னு செக் பண்ணிவிட்டு தான் அடுத்த லெவல் நீங்கள் வந்து போகணும். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா.